ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்களே? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வாராகி அம்மாவுடைய பூஜை பதிவு ஒன்று பார்க்கலாம். இந்த பூஜையை பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டிலையே வந்து எல்லாருமே செய்யலாம். இது வரைக்கும் வந்து இந்த பூஜையை பற்றி யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து யாரும் செய்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு வாராகி அம்மன் கோயிலில் ஒரு பூசாரி வந்து சொன்னார், இது ஒரு ரகசிய பூஜை. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது அத்தனையுமே வந்து நம்மளுக்கு வந்து வாராகி கை மேலே வந்து நம்மளுக்கு பலன் கொடுப்பா அப்படின்ட்டு. இந்த பூஜையை வந்து நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேப்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு தாம்பல் தட்டில் பச்சரிசி வந்து பரப்பி வச்சுக்கலாம். அடுத்து வந்து கல்லுப்பு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பு ஒன்று வச்சுருக்கோம். அடுத்து வந்து முக்கியமாக தேவையான பொருள் தாமரைப்பூ. ஒரு தாமரைப்பூ ஒன்று வாங்கிக்கோங்க. மெயினாக இந்த பூஜைக்கு தாமரைப்பூ தேவை. நம்ம மகாலட்சுமியுடைய அருளையும் வந்து நம்ம வாராகி மூலயமா வந்து அடையலாம். அடுத்து விளக்குக்கு சிகப்பு கலர் திரி, நம்ம 2 அகல் விளக்கு வச்சுருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா. நிறைய விஷயம் இதில் சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் இந்த பூஜை முறையும் வந்து நிறைய வந்து செய்து காமிச்சிருக்கேன். அதனால் பாருங்கள். அடுத்து நெய்வேத்தியத்துக்கு மாதுளம் பழமும் சக்கரவள்ளி கிழங்கும் வச்சுருக்கேன்ப்பா. உங்களுக்கு கிடைச்சா 2ல ஏதாவது ஒன்று கூட வச்சுக்கலாம். எனக்கு கிடைச்சிது, அதனால நான் 2 வச்சுருக்கேன். நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், பூ. நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்கரை பொங்கல் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். இல்லை ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், பானகம் வைக்கலாம். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நெய்வேத்தியம் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ரொம்ப டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கேன்ப்பா. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இடையில நான் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நெய்வேத்தியம் கரும்புச்சாறு. வாராகிக்கு ரொம்பவும் வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு பொருள் அப்படின்னு வந்து அந்த பூசாரி சொன்னார்ப்பா. நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, இப்போ தான் நானும் முத முறையாக செய்கிறேன். சரி, அதனால தான் நம்ம அப்படியே நம்ம சேனலில் நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் வந்து காமிக்கணுன்றதுக்காக இந்த பூஜையை நான் அப்படியே வந்து லைவாக போட்டிருக்கேன். பாருங்கள், கரும்பு சாறு அவர் சொன்னார் என்கிட்ட, நீங்கள் இந்த கரும்பு சாறு பூஜையை செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு. இது வந்து நம்மளுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த ஒரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பஞ்சமி நாளில் நம்ம வாராகிக்கு இந்த பூஜையை நம்ம செய்யும்போது பாருங்க, நீங்கள் இந்த பூஜையை செய்யும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சம்பவம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம செய்து பார்ப்போம். அடுத்து நம்ம பச்சரிசியில் வெறுமையாக எப்பவுமே விளக்கு வைக்கக்கூடாது. ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லுப்பு அது நடுவில் இருக்கிற மாதிரி அந்த காயினுக்கு மேலே கல்லுப்பு கிண்ணத்தை நம்ம வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து கண்ணாடி பாத்திரமா இருந்தால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பித்தளை பாத்திரத்தில் அந்த கல்லுப்பு நிறச்சி வைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தாமிர இதழ் வந்து நம்ம சுற்றிலும் வந்து தட்டில் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த தாமரை பூவில் வந்து நம்ம இந்த தீபம் ஏற்றி வைக்கிறதால பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க அத்தனை தரித்திரமும் வந்து நம்மளுக்கு வந்து சரியாயிடும். அத்தனை கிரக தோஷமும் வந்து நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு வீட்டில் வந்து பண பிரச்சனைன்றது இருக்காது, கடன் பிரச்சனைன்றது இருக்காது. நீங்கள் இந்த பூஜையை வந்து தொடர்ந்து வந்து பஞ்சமி நாளில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்பவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்மளும் செய்து பார்ப்போம். வாராகியோட அருள் வந்து நம்மளுக்கு எப்போதுமே வந்து கிடைக்கும்.
அந்த நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு பூஜையை செய்தாலுமே நம்ம ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட முழு மனசோட அந்த பூஜையை செய்தாதான் அந்த கடவுளுக்கும் ஒரு திருப்தியா இருக்கும். கடவுளும் நம்மளுக்கு எல்லாமே வந்து நம்பிக்கையோடு செய்யும்போது செய்து கொடுப்பாங்க. அதனால அறகுறை மனசோட ஐயோ நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற மாதிரி வந்து செய்யாதீங்க. எதை செஞ்சாலுமே நம்ம எந்த கடவுளை வந்து நம்ம வணங்கினாலுமே அந்த கடவுளை முழு மனசோட நம்ம வந்து நினச்சி வழிபாடு பண்ணணும். அடுத்து நம்ம அந்த தீபத்துக்கு கீழே இருக்க அகல் விளக்குல நம்ம மஞ்சள் கலந்த அந்த அச்சத அரிசி இருக்கு இல்லைங்க, அந்த அரிசியை வந்து நிரப்பிக்கலாம். ஏன்னா அது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள் அது. அடுத்து நம்ம நெய் தீபம். இந்த நெய் தீபத்தில் பார்த்தீங்கன்னா 5 ஏலக்காய். ஏலக்காய் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த ஏலக்காய் வந்து நம்ம இந்த தீபத்தில் போட்டு நம்ம இந்த தீப வழிபாடு பண்ணுறதால நம்ம வீடு ஃபுல்லாகவே அந்த ஏலக்காவோட வாசனை வரும். நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை தோஷமும் சரியாகும். இந்த ஏலக்காய் போட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். மகாலட்சுமியோட அருளும் நமக்கு வாராகியோட அருளும் உங்களுக்கு ரெட்டிப்பாக வந்து கிடைக்கும் இந்த பூஜையால். யாரும் இந்த பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்கப்பா. வரக்கூடிய இந்த பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியில் உங்களுக்கு கடன் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும், வீட்டில் பண பிரச்சனை இல்லை, தொழில் சரியாக நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யுங்க, செய்து பாருங்க. உங்களுக்கு கை மேலே வந்து பலன் கிடைக்கும். பாருங்க, இப்போ நம்ம தீப தீப ஆதாரணம் எல்லாம் காமிச்சிடலாம். இந்த பூஜையை பண்ணும்போது நம்ம வாராகியோடைய கவசம் தெரிஞ்சால் படிங்க, இல்லையா நம்ம வாராகியோட மந்திரம் மட்டும் ஓம் வாராகியே போற்றின்னு 108 முறையோ 1008 முறையோ சொல்லி இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யுங்க. இல்லை எங்களுக்கு அது கூட வந்து சொல்ல தெரியாது, படிக்க தெரியாதுன்னா நம்மளுக்கு இப்போ யூடியூப்லேயே வந்து எல்லாமே வந்து வந்துட்டுருக்கு இல்லையா? எல்லா பதிவுமே நம்மளுக்கு யூடியூப்ல தட்டினாலே வந்துடும். அதனால் யூடியூப்ல நீங்கள் வாராகியோட அத்தனையுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். 108 மந்திரமோ இல்லை பதிகமோ இல்லை வாராகியோடைய ஸ்லோகமோ எல்லாமே கிடைக்கும் இல்லையா? இதுவும் எங்களுக்கு வந்து வேணாம், நாங்கள் எங்கள் வாயால் உச்சரிக்கணும்னா ஒன்றும் இல்லைப்பா, வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்ட்டு அந்த ஒரு மூல மந்திரத்தையும் நம்ம வந்து சொல்லலாம். நீங்கள் எது உங்களுக்கு உங்கள் மனசுக்கு வந்து தோணுதோ, எனக்கு வாராகிக்கு இதை செஞ்சால் இந்த மந்திரம் சொன்னால் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் பண்ணுங்க. நம்ம எந்த பூஜையை எப்படி பண்ணாலுமே நம்மளுக்கு வாராகி தாயானவ கண்டிப்பாக நம்மளுக்கு அருள் புரிவாங்க. அதனால் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம மனசார அவங்கள முழுசாக நினச்சாலே நம்ம நினச்ச காரியத்தை நம்மளுக்கு கை மேலே வந்து பலன் கொடுப்பாப்பா. யாரும் வந்து இதை மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. பாருங்க, அந்த தீப ஒளியில அந்த அம்மா வந்து நம்மளுக்கு எவ்வளோ அழகாக வந்து காட்சி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ஒத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஓம் வாராகியே.